விஜய் சந்தரோட டைரக்ஷன்ல vikram tamanna சேர்ந்து நடிச்சிருக்க ஸ்கெட்ச் படக்குழு அடுத்ததா படத்தோட பாடல் காட்சிகளை படமாக்க வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருக்காங்க. தமன்னா இப்போ விக்ரமோட ஸ்கெட்ச் படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இதுல முதல் முறையா விக்ரமோட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல விக்ரம் பைக் திருடுற வாலிபனா நடிச்சிருக்காரு. அவரோட காதலியா தமன்னா நடிச்சிருக்காங்க. கவர்ச்சி எதுவும் இல்லாத குடும்ப பெண் வேடத்தில் நடிச்சிருக்காங்க. இருவரும் நடிச்ச அந்த காட்சிகள் பாண்டிச்சேரியில படமாக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா சென்னை பின்னி மில்லில் ஒரு பாடலுக்கு விக்ரம் நடனமாடும் காட்சி படமாக்கப்படுது. இதுக்காக அங்க பிரம்மாண்டமான செட் போட்டிருக்காங்க. அடுத்ததா vikram tamanna ஜோடியின் டூயட் பாடல் வெளிநாட்டுல படமாக்கப்படுது. இதுக்காக இருவரும் படக்குழுவினரோடு வெளிநாடு போக இருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.